ஓம் கோரக்கர் சித்தாய் நமக. திருச்செந்தூர் முருகா போற்றி. ரக்ஷா டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஜென்ரலாக பொது பலனாக நம்ம வந்து பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது வந்து ஒரு நல்ல வருடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே நல்ல அப்டேட்ஸ் வந்து காத்துட்ருக்கு. புது முயற்சிகள் சக்ஸஸ் ஆகிறது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் GURU PEYARCHI இருக்குது. இந்த குரு பயிற்சியானது வந்து பதிமூணாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்றார். இந்த GURU PEYARCHI வந்து டோட்டலாக அந்த பன்னிரெண்டு ராசிக்குமே நல்ல நல்ல அப்டேட்ஸை வந்து எடுத்துகிட்டு வருது. இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பயிற்சி கிடையாது. ஸோ சனி பயிற்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வருது நம்ம வாக்கிய பஞ்சாங்கப்படி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பயிற்சி ஆறாம் தேதி மூணாம் மாதம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ இதுதான் சனி பயிற்சி. அப்போ சனி பயிற்சி கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். பொது பலனாக பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன துறைகள் எப்படிலாம் டெவலப் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவுடைய ஆதிக்கம், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் புதனுடைய இடத்துக்கு போகிறார். புதன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வளர்ச்சி அடைய வைக்கக்கூடிய அமைப்புன்றது இருக்கும். புதன் சம்மந்தப்பட்ட விஷயம் கல்வி ரிலேட்டடாக கல்வி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். ஸோ டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ப்ரமோஷன் இதை மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமணங்கள் நடக்கும். நிறைய திருமணங்கள் நடக்கும். புதனுடைய வீட்டுக்கு குரு பகவான் வரும்போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வருஷம் வந்து எக்கச்சக்க கல்யாணம், நீங்கள் வந்து பத்திரிக்கை வந்துக்கிட்டே இருக்கும். அதை மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நிச்சயமாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அது சார்ந்த தொழில்கள், இந்த திருமணம் நிறையா நடக்கும், இந்த சுபகாரியங்கள் நிறையா இருக்கிறதுனால அதை சார்ந்த ஃபோட்டோகிராஃபி தொழில், மீடியா சம்மந்தப்பட்டவங்களுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு வந்து இந்த டெக்கரேஷன் சார்ந்த விஷயங்கள், கேட்ரிங் சம்மந்தப்பட்ட துறைகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த திருமணம், சுபகாரியம் இதை சார்ந்த விஷயங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிஸ்னஸுமே கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து தனி நபராக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இண்டிவிஜுவாலிட்டியாக நம்ம தான் ஓனர் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்து ஏதாவது ஒரு புது பிஸ்னஸ் பண்ணும்போது இதுக்கு முன்னாடி பெருசாக எனக்கு ஸ்பெஷலாக இல்லை அப்படின்னு யோசிக்கிற சில நபர்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பொன்னான வருஷம். காரணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் எல்லா விஷயத்துலையுமே வருது. சோஷியல் மீடியாவிலேருந்து இப்போ நம்ம நார்மலாக வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத தாண்டி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலான சில அப்டேட்ஸ் எல்லாமே வந்து இதில் அந்த மீடியா ஃபீல்டில் கண்டிப்பாக உண்டு. ஸோ அந்த மாதிரி அப்டேட்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே கண்டிப்பாக இருக்கிறதுனால தனி நபராக எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து வளர்ச்சிக்கு கொண்டு வரக்கூடிய யோகத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்லேயே வந்து இண்டிவிஜுவலாக செயல்படுறவங்களா இருந்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப்பில் வர்றவங்களுக்குமே நிச்சயமாக நல்ல முன்னேற்றங்கள்ன்றது இருக்கும். இது மட்டும் இல்லாமல் கலைத்துறை, செலிப்ரிட்டி கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது சினிமா சம்மந்தப்பட்ட பிரபலங்கள், இதுங்களுக்கான வளர்ச்சியாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, புதனுடைய வீட்டுக்கு குரு வந்து GURU PEYARCHI காலத்தில் வந்து அப்டேட் எப்படி இருக்கும் அப்படின்னா, டோட்டலாகவே வந்து எடுக்கிற காரியத்தில் வந்து அவங்களுடைய ஓன் டிசிஷன். இப்போ ஒரு கலைத்துறையில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இன்னொருத்தவங்களுடைய பேச்சு இன்னொருத்தவங்களுடைய கைட்லைனில் இல்லாமல் சுய சிந்தனையாக நம்ம இதை எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க மைண்டுக்குள்ளே ஒரு இன்ட்யூஷன் மாதிரி சில விஷயங்கள் தோணும் இல்லையா, அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து கலைஞர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் கண்டிப்பாக காத்துட்ருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். முதல்ல நம்ம பார்க்க போகிற ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து குரு பயிற்சின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சனியுடைய தாக்கம் வந்து பதினொன்றில் பதினொன்றாம் இடமான சுபஸ்தானத்தில் தான் இப்போதைக்கு மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இருக்கார். ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ரன் வரக்கூடிய மே மாதத்துக்கு அப்புறமேட்டா நிறைய அப்டேட்ஸ் வந்து நிச்சயமாக வரும். ஏன்னா மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லக்கிலி சில விஷயங்கள், அதாவது எப்படின்னா பாக்கியஸ்தானத்துக்கு குரு பகவான் வரார். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாகவே வந்து லக்கியாக சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது இந்த மேஷ ராசிக்கு. ஸோ புதுசாக எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இதுக்கு முன்னாடி நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு, நம்ம புது முயற்சிகள் எடுத்தோம், அந்த அளவுக்கு பெருசாக அப்டேட் இல்லை பிஸ்னஸில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ஆர்ட்டு, அதில் மியூசிக்காக இருக்கலாம் அல்லது எந்த கலைத்துறையாக இருந்தாலுமே கலைஞர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வருஷம் மேஷ ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு. காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாக்குஸ்தானத்துக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும். ஸோ குருவுடைய விஷயம் வந்து லக்கிலியே அவங்க வார்த்தையில் இருக்கிறதுனால இவங்க பேசக்கூடிய வார்த்தை தான் அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேஷ ராசிக்கு நிச்சயமாக அமையும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. ரிஷபராசி சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ள ஒரு ஜாதகம் அப்படிங்கிறதுனால செல்ஃப் கான்ஃபிடென்ட் ஜாஸ்தி. எதை எதையுமே நம்மளால் ஈஸியாக பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னிச்சையாக செயல்படக்கூடிய சக்தி உள்ள ஒரு ராசி தான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ஸோ இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குரு அப்படின்னு சொல்லி ஒரு வருஷமாக ஒன்றாம் இடத்துல இருந்த குரு பகவான் வேலை விஷயத்துலேயும் சரி, அட்மாஸ்பியர்லேயும் சரி நிறையா ஸ்ட்ரகிள்ஸ், நிறையா டென்ஷன்கள், நிறையா சோதனையாக இருந்த மாதிரி இருந்திருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களை பதப்ப பதப்படுத்துறாருன்னு அர்த்தம். அடுத்த விஷயம் உங்களுக்கு குடும்பஸ்தானத்துக்கு குரு பகவான் வருவார் மே மாதத்துக்கு அப்புறம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து தனம், குடும்பம், வாக்குன்ற இடத்துக்கு வரப்போகிறார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபேமிலிக்காக, குடும்பத்துக்காக என்னென்ன அப்டேட்ஸ் தேவைப்படுமோ அத்தனை விஷயத்துலையுமே கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும் இந்த ரிஷபராசி காலங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக கொஞ்சம் வெல்த்தி ஆகிறது, குடும்பத்தில் புது மாற்றங்கள். இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்கோங்க, கொஞ்ச நாளாக எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குது, வீடு அடுத்த விஷயம் போக மாட்டேங்குது அப்படிங்கிற நபர்களுக்கு கண்டிப்பாக வந்து வீடு ஃபுல்ஃபில் அடையும், பூர்த்தியாகும். குடும்பஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் வந்து திருமணத்தை நடத்துவார். இந்த ரிஷபராசிக்காரவங்க நிறைய நாள் ரொம்ப நாளாக ஏங்கிக்கிட்டு இருக்கோம், கல்யாணமே நடக்கலை எனக்கு, நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், பட் ஆனால் ஒரு சரியான வகையாக எனக்கு வந்து வரன் அமையலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிச்சயமாக திருமணம் நிச்சயமாக அமையும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசியை வந்து பார்த்திங்க அப்படின்னா புதன் ஆட்சி பெற்ற ஒரு ராசி. சரி, கடந்த ஒரு மூணு வருஷமாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த மிதுன ராசிக்கு வந்து நிறையா ஸ்ட்ரகிள்ஸ், அஷ்டம சனி. ஸோ அந்த அஷ்டம சனியை விட்டு மீண்டு வந்தாலுமே திருப்பியுமே வந்து பார்த்திங்கன்னா குரு பன்னிரெண்டில் விரயஸ்தில் விரயஸ்தானத்தில் இருந்தார். ஸோ இதனால் நிறையா பொருள் இழப்பு, ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் கண்டிப்பாக இருந்திருக்கும், கடன் பிரச்சனைகள் இருந்திருக்கும், எடுக்கிற காரியத்தை கரெக்டாக பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு பெருமூச்சு விட்டுடலாம். என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு வந்து ஜென்ம குருவாக வரார். என்ன சார் ஜென்ம குருனா ஸ்ட்ரகிளில் பண்ணுவார், நீங்கள் என்ன பாசிட்டிவாக சொல்கிறீங்க அப்படின்னா உண்மை அதுதான். என்ன விஷயம்னா உங்களோட உத்தியோகஸ்தானத்தில் உயர்வு கிடைக்கும் முதல்ல. ஸோ அந்த உத்தியோக உயர்வு வரும்போது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இன்க்ரீஸ் ஆகும். பட் அது கூட சேர்ந்து ஒர்க் லோடும் இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நல்ல ஏர்னிங்ஸ் வந்து உங்களுக்கு காத்துட்ருக்கு இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ புது புது மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும், உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதன் அடிப்படையில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எந்த தொழிலில் இருந்தாலுமே கண்டிப்பாக அதில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கட்டிடம் சார்ந்த விஷயங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன், பில்டிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த மிதுன ராசி இது வந்து ஒரு பெரிய ஒரு அப்டேட்டை கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். ஸோ லாபம் வந்து ரொம்ப நாளாக எனக்கு வந்து நிறைய பெண்டிங்ஸ்லாம் இருக்குது, சரியாக முடியலை, பில்டிங்ஸ்லாம் அப்படியே இருக்குது அப்படின்னு இன்ஜினியர்ஸ் யாராவது ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த எல்லாமே உங்களுக்கு செட்டில் ஆகி நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கண்டிப்பாக இந்த ஜென்ம குரு உங்களுக்கு நிச்சயமாக செய்யும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நல்ல அப்டேட்ஸை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் இந்த மிதுன ராசிக்காரவங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடக ராசி. ஸோ இரக்க குணம், கருணை உள்ளம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா வந்து அது கடக ராசிக்காரவங்க. ஸோ உதவி செஞ்சு உதவி செஞ்சு சலிச்சு போன ஒரு கேரக்டர். யாராக இருந்தாலுமே எந்த நேரத்தில் ஹெல்ப் கேட்டாலும் இமிடியேட்டாக போய் செய்யக்கூடிய ஒரு ரொம்ப சாஃப்டான ஒரு பர்சனாக இருக்கக்கூடிய இந்த கடகராசி இரக்க குணம். ஸோ இப்படி இருக்கிற அந்த கடகராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிள்ஸ். அதாவது கலஸ்திரஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல கண்டக சனியாக சனி பகவான் உருவெடுத்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் ஆளாக்கியிருப்பார். திருமண தடைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையின்மை, இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப நான் வாழ்க்கையில் இந்த மூணு வருஷம் தான் சார் ரொம்ப நான் அனுபவப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசியோடைய கான்செப்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கடகராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இப்போதைக்கு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வரார். ஸோ விரயம் அப்படின்னா பயந்துராதீங்க. இது வந்து அஷ்டம சனின்றது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். ஸோ அஷ்டம சனியில் சோதனைகள் இருந்தாலும் புது முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மக்களை சர்வே பண்ணக்கூடிய அமைப்பு, அதாவது பப்ளிக் செக்டாரில் வேலை பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல க்ரௌத்தான ஒரு கான்செப்டை கொண்டு வரும். பர்பஸபிள் செலவுகள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு பில்டிங் கட்டுறோம், வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த செலவை நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற சில விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான தைரியத்தையும் தெம்பையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு நன்மையான ஒரு செயல்பாட்டை வந்து இந்த கடகராசிக்காரவங்க நிச்சயமாக வந்து பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையும், இவ்வளோ நாள் நீங்கள் பொறுமையாக தான் இருந்திருக்கீங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும். இனிமேல் படிப்படியான முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு இனிமையான காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு போல்ட்டான ஒரு பர்சனாக இருப்பீங்க. பப்ளிக் செக்டாரில் நிறைய பேர் இருப்பீங்க. அதாவது மக்களை கம்யூனிகேட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம். ஸோ இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நல்ல மாற்றங்கள், அதாவது எப்படின்னா இவ்வளோ நாள் இருந்து வந்த நெருக்கடியிலிருந்து முதல்ல வெளியில் வரத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதாவது பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்துட்டு இருந்து இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வர இருக்கார். ஸோ இந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சிம்ம ராசிக்கு உத்தியோகஸ்தானத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் மாறும். புது வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் உடல் உபாதை, மெடிசன் பிரச்சனைகள்லாம் நிறையா போயிட்டு இருந்தது. நிறைய பேருக்கு ஏதாவது விரயங்கள் இருந்தது, காசு பணம் செலவு இருந்ததுன்னா அது நிச்சயமாக குறைஞ்சி நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு வருஷமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி KANNI ராசி. ஸோ கலைத்துறை ஆர்வம் உள்ள ஒரு கேரக்டராக இருப்பீங்க. KANNI ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து செலிப்ரிட்டி கான்செப்ட் ஈஸியாக வந்து எல்லார்கிட்டையும் பழகக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள நபர். அவங்களுடைய காரியத்தில் கண்ணாக இருப்பீங்க. ஸோ இப்படி இருக்கிற இந்த KANNI ராசி நபர்களுக்கு ரெண்டு வருஷமாக வந்து நிறையா கன்ஃபியூஷன், எதை தொட்டாலும் குழப்பம், இதை செய்யலாமா வேணாமா, நடக்குமா நடக்காதான்ற ஆசிலேஷன்ஸ் வந்து நிறையா இருக்கும் எந்த விஷயத்தை தொட்டாலுமே. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு இப்போதைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதத்துக்கு அப்புறம் குரு உங்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு வர்றதுனால உத்தியோக ரீதியான மாற்றங்கள், இடம் மாற்றம், இப்போ நீங்கள் வெளிநாடு போகணுன்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கும். ஸோ அந்த உத்தியோக ரீதியான மாற்றங்கள் வந்தாலும் ஒரு ஆறு மாதம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும். இப்போ வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்கும் போது அது செட் ஆகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆறு மாதம் கிட்டத்தட்ட டைம் எடுக்கும். ஸோ அந்த டைமிங்கில் வந்து யார் யார்கிட்ட எப்படி எப்படி பழகணும், எப்படி பேசணுன்றதை நிறையா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்துட முடியும். ஸோ இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கவனமாக இருந்துக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக அந்த KANNI ராசிக்காரவங்க மைண்டில் நிறுத்திக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள், பெரிய இழப்புகளுக்கெல்லாம் வேலை இல்லை. நல்ல அப்டேட்ஸ், உயர் பதவி, இப்போ ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது அது நமக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். உத்தியோக மாற்றம் நிச்சயமாக உண்டு.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி THULAM ராசி. நீதி சொல்லும் அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜட்ஜ்மெண்ட் சொல்லக்கூடிய பக்குவம் உள்ள ஒரு கான்செப்ட். நல்லது கெட்டது புரிஞ்சு ஸோ அதுக்கு இதுதான் தெளிவான விமோச்சனம் அப்படிங்கிறத ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் டக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு உள்ள இந்த THULAM ராசிக்காரங்களுக்கு ஒரு வருஷமாக, போன வருஷம் ஃபுல்லாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஃபுல்லாக கன்ஃபியூஷன் தான். மதில் மேல் பூனை மாதிரி நிறுத்தும். எந்த ஒரு காரியத்தையும் செய்யலாமா வேணாமா, நடக்குமா நடக்காதான்றதுல குழப்பத்தின் உச்சமாக இருந்தது. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி மூணு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி அதில் மா ஒரு பிடிபட்டு ரொம்ப பெரிய சிக்கல்கள், நிறைய மன உளைச்சல்கள்லாம் தாண்டி வந்த இந்த THULAM ராசிக்கு இது ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு இப்போதைக்கு குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரார். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் திருமணம் நடக்காதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம். அந்த குழந்தைக்காக கோவில் கோவிலாக நாங்கள் அலைஞ்சி சுற்றிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். உத்தியோக ரீதியான மாற்றங்கள், இடம், பொருள் சேர்க்கைன்றது THULAM ராசிக்கு தீர்க்கமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உண்டு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாக்கு வல்லமை ஜாஸ்தி. ஒரு விஷயத்தை இவங்க சொல்லும்போது கண்டிப்பாக பலிதமாகிடும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லும் போது அந்த விஷயம் வந்து ஸ்ட்ராங்காக வந்து ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய பக்குவம் உள்ள ஒரு நபர். இவங்க சொன்னால் கண்டிப்பாக பலிக்கும் அப்படிங்கிறதுல வந்து இந்த வாக்கு வல்லமை அதிகமாக உள்ளக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசியை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் வரார். ஸோ மே மாதத்துக்கு அப்புறமேட்டா எடுக்கிற காரியத்தில் ரொம்ப கவனம் தேவை. இதை செய்யலாமா செய்யக்கூடாதான்றதை யோசனை பண்ணி இறங்கணும். புது மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். அந்த புது மனிதர்களுடைய சந்திப்பு மூலமாக நிச்சயமாக நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புது ப்ராப்பர்ட்டி, வீடு வாங்குறது, கார், வெஹிக்கல், இந்த மாதிரியான விஷயம்லாம் வாங்குறது, இந்த மாதிரியான நல்ல நல்ல அப்டேட்ஸ் எல்லாமே விருச்சக ராசிக்கு காத்துட்ருக்கு. விருச்சக ராசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழிலில் வந்து முன்னேற்றம் அப்படின்னு பார்க்கும்போது ப்ரமோஷன், அதுக்கு அடுத்து வந்து கடல் கடந்து பிரயாணம் பண்ணக்கூடிய யோகங்கள் வந்து விருச்சக ராசியில் நிச்சயமாக உண்டு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி DHANUSU ராசி. குரு பகவான் ஆட்சி பெற்ற ஒரு ராசி இது. DHANUSU ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்பயுமே சொந்த காலில் நிற்பாங்க. எதுவாக இருந்தாலும் தன்னிச்சையாக எடுக்கிற முடிவு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இன்னொருத்தவங்களுடைய பேச்சை கேட்கும்போது தான் அது வந்து நமக்கு ஸ்ட்ரகிள் ஆகிற மாதிரி தெரியும். ஆனால் ஓன் டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறதுக்கு வந்து DHANUSU ராசிக்காரவங்களை அடிச்சிக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட DHANUSU ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு ஏழரை வருஷமாக அந்த ஏழரை சனியோடைய தாக்கம்ன்றது ரொம்ப சிவியராக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறமேட்டா ஏழரை சனி முடிஞ்சு நார்மல் மோடுக்கு வந்தாலும் இன்னும் நான் நியூட்ரல் ஆகலை சார், எனக்கு இன்னும் நிறையா கிடைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நடக்கலை, நல்ல திறமை இருந்தும் சரியாக ஒரு பிளாட்ஃபார்ம் இன்னும் கிடைக்காம இருக்குன்னு சொல்லக்கூடிய DHANUSU ராசி நேயர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது ஒரு புத்துணர்ச்சியான ஒரு வருஷமாக இருக்கும் இந்த DHANUSU ராசிக்கு. ஸோ இது வந்து நிறைய விஷயத்தை வந்து உங்களுக்கு வந்து ரெஃப்ரெஷ் மோட் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு வரும். புது உத்தியோகம், புது உத்தியோகத்தில் ஜாயின் பண்ணுறது, அந்த தகுதிக்கு ஏற்ற பிளாட்ஃபார்ம் நிச்சயமாக கிடைக்கும் அந்த DHANUSU ராசிக்காரங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய GURU PEYARCHI ஏழாம் பார்வையாக, அதாவது குரு பகவான் ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்துக்கு வரார். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து கல்யாணமே நடக்கலைங்க, நாங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறோன்னு சொல்லிகிட்டு இருக்கிற வரன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். அதே மாதிரி சுப நிகழ்வுகள் நடத்துறது, புது பிஸ்னஸை சைன் பண்ணுறது, இதை மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வந்து DHANUSU ராசிக்கு காத்திருக்கு. இன்னொரு விஷயம் வந்து இந்த ஃபார்ம் ஹவுசஸ் நடத்துறது, உயிரினங்களை வச்சு பன்மடங்கு லாபம் ஈட்டக்கூடிய பண்ணை வைக்கிற கான்செப்ட்லாம் ட்ரை பண்ணால் நிச்சயமாக வந்து அந்த தொழில் சார்ந்தவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்க்க முடியும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய சொந்த வீடு அப்படிங்கிறதுனால கட்டிடம் சார்ந்த விஷயங்கள், construction, building, factory, industry, machineries, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது நிறையவே இருக்குது. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் இவ்வளோ நாள் இருந்து வந்த குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு வந்து வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்புன்றது இருக்குது. ஸோ அதன் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சர்க்கிள் இன்னும் வந்து பெருசாகும். புது இப்போ ஒரு வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு புது கஸ்டமர்ஸ் நிறைய பேர் டெவலப் ஆவாங்க. தொழிலை வந்து விருத்திப்படுத்துறதுக்கான முயற்சிகள் வந்து நிச்சயமாக கைகூடும். மே மாதத்துக்கு அப்புறமேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புது மனிதர்களுடைய சந்திப்பும் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோக மாற்றம், இடம் மாற்றத்துக்கான ஒரு பெரிய ஒரு பலனை வந்து ம மகர ராசிக்காரங்க நிச்சயமாக உணர முடியும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. சனி பகவான் நட்பு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கும்பராசிக்காரவங்க கிரியேட்டர். எல்லா விஷயத்தை, அதாவது மைண்டில் ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணால் அதை எப்படியாவது முடிச்சே தீரணுன்றதுல ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட கும்பராசிக்கு ஏழரை சனி நடக்கிறது அப்படின்றதுனால கொஞ்சம் பதட்டமும் பயமும் உங்களுக்குள்ளே இருக்கும். பயப்படணும்னு அவசியமே கிடையாது. சனி பகவான் நட்பு வீட்டில் இருக்கிறதுனால கும்பராசிக்கு இந்த GURU PEYARCHI வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு வரார். ஸோ இந்த GURU PEYARCHI வந்து பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தும். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது சில சிக்கல் இருந்ததுன்னா நிச்சயமாக அது வந்து சரியாகி அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்புகளை நிச்சயமாக பார்க்க முடியும். அதே மாதிரி குடும்பத்தில் நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட்டுக்கு இந்த GURU PEYARCHI வந்து கும்பராசிக்கு நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி கடன் பிரச்சனைகள், ரொம்ப கவலை, ரொம்ப டென்ஷனாக இருக்கக்கூடிய சில விஷயத்திலிருந்தும் விமோச்சனம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கும்பராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உண்டு.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீன ராசி. மீன ராசி குரு பகவான் ஆட்சி பெற்ற ஒரு ராசி அப்படிங்கிறதுனால தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு கான்செப்டில் இருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் நான் முயற்சி எடுக்கிறது சக்ஸஸ் ஆகுன்றதுல செல்ஃப் கான்ஃபிடென்ட் ஜாஸ்தி உள்ள ஒரு நபராக இருப்பீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த மீனராசிக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பம் வரும். எந்த விஷயமா இருந்தாலும் இதை செய்யலாமா வேணாமான்ற கன்ஃபியூஷன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நலம் தரக்கூடிய நான்காம் இடத்துக்கு குரு பகவான் வரார். ஸோ இந்த குரு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அதே சமயத்தில் சோதனை ஆஃப்டர் சக்ஸஸ். இப்போ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க இந்த மீனராசிக்காரங்க அப்படின்னா எடுத்த உடனே சக்ஸஸ் வந்துடாது. நீங்கள் லாஸ்ட் மினிட் வரைக்கும் சமயத்தில் நமக்கு வந்து அந்த ப்ரெஷர் அதிகமாகி ஒரு பொருள் வாங்க போகிறீங்கன்னா இந்த பொருள் வாங்கவே வேணாம் போ அப்படின்னு விடுற அளவுக்கு போயிட்டு அதை நீங்கள் திருப்பி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆஃப்டர் சக்ஸஸ் அப்படின்ற ஒரு நல்ல விஷயம் காத்துட்ருக்கு. ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஸ்ட்ரகிள் ஆஃப்டர் சக்ஸஸ். ஸோ அதனால் நீங்கள் எடுக்கிற முயற்சியை இன்னும் துரிதப்படுத்துனீங்கன்னா மீனராசி கண்டிப்பாக எட்டாத உயரத்தையும் எட்ட முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் எடுக்கிற காரியம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தி ஆகிறதுக்கும் அந்த திருச்செந்தூர் முருகனை வணங்கி எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த ரக்ஷா டிவிக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.